South Beat நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் டாக்டர் ஆர் கே அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் பாலாஜி.
சார், நீங்க தொடர்ந்து ஃப்ரண்ட் லைன்ல ஆளுநர் ஆளுநருடைய அதிகாரம் குறித்து பல கட்டுரைகளை எழுதிட்டு இருக்கீங்க. இப்போ உச்ச நீதிமன்றம் கொடுத்திருக்கக்கூடிய தீர்ப்பு அப்படின்றது வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தீர்ப்பாக பார்க்கப்படுது.
ஆமா ஆமா,
குறிப்பாக ஆளுநர் நிறுத்தி வைத்த பத்து மசோதாக்களுக்கும் ஒப்புதல் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆளுநருக்கு எந்த அதிகாரமும் கிடையாது, is nothing else அப்படின்றதையும் குறிப்பிட்டிருக்காங்க. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தமிழ்நாடு போராடும் தமிழ்நாடு வெல்லும்னு சட்டமன்றத்துல சூளுரைத்திருக்காரு. எல்லாரும் மேசையை தட்டி மகிழ்ச்சியை வெளிப்படுத்துங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. எப்படி பார்க்கிறீங்க?
இது செருப்படிங்க. கவர்னருக்கு விழுந்த ஒரு செருப்படியாகத்தான் பார்க்க வேண்டியதா இருக்குது. ஏன்னா அவர் என்ன செய்து கொண்டிருந்தார்? அவர் முழுக்க முழுக்க இந்த அரசாங்கத்துக்கு மேல, இந்த மக்கள் மேல, இந்த மண்ணு மேல ஒரு காழ்ப்புணர்ச்சியின் பேரில் வந்து பயணித்துக் கொண்டிருந்த ஒரு நபர். இங்க பிளவுவாதம் எந்த அளவுக்கு செய்ய முடியும் அந்த அளவுக்கு பிளவுவாதங்களை செய்து கொண்டிருந்த ஒரு மனிதர். ஒரு கவர்னருக்கு அழகல்லாத அத்துணை என்னென்ன நீங்க வந்து லிஸ்ட் பண்ண முடியுமோ அத்தனை வேலைகளையும் செய்த ஒரு நபராக இருக்கிறார். அந்த நபர் வந்து தமிழ்நாட்டுக்கு ஒரு நலனும் ஒரு காலத்திலும் வரக்கூடாது என்ற ஒரு அடிப்படையில் வந்து ஒரு பத்து எவ்வளவோ மசோதாக்களை நிறுத்தி வைத்திருக்காரு. நிறுத்தி வச்ச பிறகு வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போன பிறகு கூட இவர் வந்து ஒரு கூசாத ஒரு மனப்பாங்க. எக்ஸ் ஐபிஎஸ்ல இந்த எக்ஸ் ஐபிஎஸ்னாலே அப்படித்தான் நினைக்கிறேன். இன்னொருத்தர் இருக்காரு, இருக்கிறவர் பூரா எல்லாத்தையும் வந்து எல்லாத்து மேலையும் பழி போட்டு எல்லாத்தையும் வந்து வாய்க்கு வந்து வழி பேசுகின்ற நடக்கின்ற ஒரு நபர் இருக்கிறார். அதுவும் பாஜக சேர்ந்த நபர் தான், இதுவும் பாஜகவை சேர்ந்த நபர் தான். இவர் என்னதான் சர்வீஸ் பண்ணியிருப்பாருன்னு எனக்கு புரியல. ஐபியில வந்து பெரிய டெப்டி என்எஸ்ஏ ரேங்க்ல இருந்து ஒரு நபரா இருக்கிறார். ஐபியில ஒரு பெரிய அதிகாரியா இருந்திருக்கிறார். இந்த இன்டெலிஜென்ஸ் பியூரோல என்ன இன்டெலிஜென்ஸ் என்ன பியூரோன்னு எனக்கு புரிய மாட்டேங்குது. அப்படி இருக்கின்ற ஒரு நபர் வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனவர் இன்னும் இதுக்கு வந்து நாம உதாரணமாக இன்னொரு ஒரு பேரலல் வந்து பார்க்க வேண்டியதா இருக்குது. தமிழிசை சவுந்தரராஜனுக்கு எதிராக இந்த மாதிரி ஒரு கேஸ் வருது. பிஆர்எஸ் சேர்ந்த அன்றைய முதல்வர் சந்திரசேகர் ராவ் வந்து சுப்ரீம் கோர்ட்டிடம் சென்று இந்த மாதிரி மன்றாடி கேட்கிறார், ஏங்க இந்த அம்மா ஒரு பில்லு கிளியர் பண்ண மாட்டேங்குது அப்படின்ட்டு. அந்த கேஸ் வர்றதுக்கு ஒரு நாள் முன்னால் வந்து அந்த அம்மா வந்து மூணு பில் கிளியர் பண்ணுதுங்க. குறைஞ்ச குறைஞ்சபட்சமாக அந்த அளவுக்கு பயமாச்சு வேண்டாமா? இவர் என்ன பண்றாரு, இவர் இருக்கிற பில்லு பூரா எடுத்து சுப்ரீம் கோர்ட் ஜனாதிபதிக்கு அனுப்பிச்சு வர்றாரு. இது என்னங்க நடைமுறை? எந்த மாநிலத்தில் இது நடக்குது? ஒரு பாஜக ஆளுகின்ற எத்தனையோ மாநிலங்கள் இன்னைக்கு இந்தியாவில் இருக்கிறது. எனக்கு தெரிஞ்ச பதினெட்டு மாநிலம் நினைக்கிறேன் பாஜக கூட்டணி கட்சிகள் ஆளுகின்ற மாநிலம். அந்த மாநிலத்தில் எந்த ஒரு மாநிலத்திலும் இல்லாத பிரச்சனை வந்து எங்க நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா பஞ்சாபில் நடக்குது, கேரளாவில் நடக்குது, தமிழ்நாட்டில் நடக்குது, ஆந்திராவில் நடக்குது. ஆந்திராவில் இப்ப கிடையாது, தெலுங்கானாவில் நடக்குது, கர்நாடகத்தில் நடக்குது. எங்கெல்லாம் காங்கிரஸ் ஆட்சி இருக்கோ, எங்கெல்லாம் எதிர்கட்சி ஆட்சிகள் இருக்கிறோ, அந்த கட்சி அந்த ஆட்சிகளுக்கு மேலே இருக்கின்ற காழ்ப்புணர்ச்சி காரணமாக பாஜக செய்கின்ற ஒரு பெரும் ஒரு சில் சில்மிஷமாகத்தான் இதெல்லாம் பார்க்க வேண்டியதா இருக்கிறது. எப்படியே சொல்ல விடுங்க, அவ்வளவுதான்.
என்ன அந்த அரசாங்கத்தை வந்து நீங்க ஒழுங்கா வந்து இது பண்ண முடியாது. பயன் அவர்கள் வந்து ஒழுங்காக தன்னுடைய வேலைகளை செய்ய இயலாத ஒரு இடத்துக்கு வந்து நீங்க உடனே நிறுத்துங்க. இதுதான் கவர்னர்கள் கூட இருக்கிற பிரீஃபாக தெரிகிறது. என்றால் எல்லா கவர்னரும் ஒரே மாதிரி தான் செஞ்சு செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. அதே நேரத்துல பாஜக மாநிலங்களை சார்ந்த கவர்னர்கள் வந்து அங்க இருக்கதே தெரியல, அப்படி நபர் இருக்கானே தெரியல. இப்படித்தான் முன்னாடி இருந்தது. எப்போ காங்கிரஸ் ஆட்சியில ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னால வந்து கவர்னர்கள் இருக்கும் இடம் தெரியாமல் இருக்கின்ற ஒரு காலம். அன்னைக்கு இவர்கள் அரசியல்வாதிகள் கிடையாது, எல்லாருமே அரசியல்வாதிகளாகத்தான் இருந்தார்கள். எல்லாருமே வந்து அந்தந்த மாநிலங்கள், இப்ப எதிர்கட்சி இருக்கின்ற ஒரு மாநிலம் வச்சுக்கலாம், இப்ப தமிழ்நாட்டுல வந்து குறிப்பாக ஏ அதிமுக இல்லைன்னா திமுக தான் இருந்தது, காங்கிரஸ் இருந்ததே கிடையாது. அப்படி இருந்தால் கூட இந்த மாநிலத்துக்கு எதிரான ஒரு மனப்பான்மை வந்து ஒரு கவர்னருக்கு இருந்து கிடையாது. தமிழக வந்து ஒரு மாநிலமாக மாறினது வந்து எடுத்து பாருங்க, ஏதாச்சும் ஒரு கவர்னர் இந்த அளவுக்கு வந்து ஒரு அரசா அரசாங்கத்தை எதிராக செயல்பட்டிருக்காரா, ஒரு மக்களுக்கு எதிராக செயல்பட்டிருக்காருன்னு பாருங்க. வரலாற்றுல ஒரு எக்ஸாம்பிள் கூட நம்ம பார்க்க முடியாது. ஆரிஃப் முகமது கான் என்று என்ற ஒரு கவர்னர் இருந்தார். அவர் எந்த அளவுக்கு கேரளாவுக்கு வந்து இன்னல்கள் கொடுத்து கொண்டிருந்தார் என்று நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். சான்சலர் வந்து இவரை மாத்தி வந்து சிஎம் போடணும்னு சொன்னாங்க, ஒரு ஒரு மசோதாவுடைய உட்கருத்து. உனக்கு உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு எனக்கு புரியல. அதாவது உங்களுக்கு இன்னும் வந்து அதாவது எனக்கு அந்த அந்த போஸ்ட்ல இருக்கணும், எனக்கு இந்த போஸ்ட்ல இருக்கணும், எனக்கு அதே நேரத்துல இந்த மாநிலத்துக்கு ஒரு நல்லது நல்லது வரக்கூடாது. அந்த போஸ்ட்ல இருந்து நான் கேட்கிறேன், சான்சலரா இருக்காரு இவர் வந்து எல்லா யூனிவர்சிட்டிஸ்க்கும், எந்த யூனிவர்சிட்டி இங்க வைஸ் சான்சலர் இருக்கிறது? இன்னைக்கு ஒரு பல்கலைக்கழகம் கூட ஒன்றா நன்றாக வந்து இன்னைக்கு வந்து செயல்பட முடியாத ஒரு இடத்தில் வந்து அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சிஸ்டம் அப்படியே ஸ்தம்பித்து கிடக்கிறது. ஒரு பல்கலைக்கழகத்துக்கு கூட ஒழுங்கான ஸ்டாஃப்ல இருந்து ஒரு ஒரு விஷயம் கிடையாது. ஒரு பல்கலைக்கழகம், ஒரு பப்ளிக் யூனிவர்சிட்டிக்கு வந்து எங்கேயுமே ஒண்ணுமே கிடையாது. அப்போ பப்ளிக் யூனிவர்சிட்டி எல்லாம் வந்து குழி தோண்டி புதைக்க கூடிய ஒரு பிரீஃபா இந்த கவர்னருடைய பிரீஃப். அப்படி ஆயிரக்கணக்கான விஷயங்கள் அடுக்கிக் கொண்டே போனாங்க. நீட்டு மசோதா, நீட்டு மசோதா இவர் வந்து திருப்பி அனுப்ப திருப்பி அனுப்புவாராமா. அப்படி ஒரு அதிகாரமே உங்களுக்கு சொன்னதுக்கு இல்லை என்று சொன்னதுக்கு பிறகு அவர் என்ன பண்றாரு, நேரா வந்து அது பிரசிடென்ட் அனுப்பி விட்டுருவாருமா. என்ன என்ன பழக்கம்னு எனக்கு புரியல. அதாவது இவருக்கு வந்து அரசியல் சாசன சட்டம் தெரியாது, அது புரியுது. சுப்ரீம் கோர்ட் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறது, aid and advice of ministers, council of ministers சொல்லியிருக்கிறது. அது ஏன் புரியாது அவருக்கு? இது படிச்சா புரியணும் தானே, ஏன் படிச்சவருக்கு வந்து புரியலையா? அரசியல் சாசன சட்டத்துல மிக தெளிவாக எழுதி இருக்கிறது. இதுல பிரச்சனை எங்க வருதுன்னு பாத்தீங்கன்னா, அரசியல் சாசன சட்டத்துல கவர்னர் எந்த எத்தனை மணிக்கு எழ வேண்டும், என்ன டூத் பேஸ்ட் வச்சு பல்லு விளக்க வேண்டும், இதெல்லாம் எழுத முடியுமா என்ன? ஏறத்தாழ அந்த அளவுக்கு எழுதி கொடுத்தால்தான் இந்த ஐபிஎஸ்க்கு விளங்கும்னு நினைக்கிறேன். இந்த ஐபிஎஸ் வந்து என்ன செஞ்சுன்னு பாத்தீங்கன்னா, எல்லா அதிகாரம் எனக்கு இருக்குன்னு பாவித்துக் கொண்டு சுப்ரீம் கோர்ட்ல போய் வாதாடுதுங்க. எவ்வளவு பெரிய முட்டாள்னு யோசிச்சு பாருங்க. எனக்கு அரசியல் சாசன சட்டம் பிரகாரம் எனக்கு தான் அதிகாரம் சொன்னா அப்புறம் எதுக்கு ஒரு மாநிலத்துல எதுக்கு எலெக்டட் கவர்மெண்ட்? இப்ப டெல்லியில இதே நிலை தான் நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு அரசாங்கத்தை வந்து அங்க நியமிச்சாச்சு, ஆனா இருக்கிறது பவர் பூரா அங்க லெப்டினன்ட் கவர்னர் தான் இருக்கிறது. ஆஹ் அதே மாதிரி தான் புதுச்சேரியினுடைய நிலைமையும். அங்கேயும் ஒரு முதலமைச்சர் இருக்கிறார், அது ஒரு பாவை மாதிரி அங்க உட்கார்ந்து இருக்காரு அவரு ரங்கசாமி.
அங்க இருக்கிற லெப்டினன்ட் கவர்னர் தான் இருக்கிற விஷயங்களும் செய்து கொண்டிருக்கிறார். அப்ப இந்த ரெண்டு மாநிலத்துக்கு எதுக்கு கவர்னர் கேட்க, எதற்கு எலெக்டட் அசம்பிளிஸ் கேட்கிறேன்? ஒரு தேவையும் இல்லை. அப்போ அதே மாதிரி தமிழகத்துக்கும் செய்து விடலாம், ஒன்றும் அப்படி செய்திடணும். இல்லை என்றால் அரசியல் சாசன சட்டத்தில் இவ்வளவு தெளிவாக கூறியிருக்கு. இதை விட தெளிவாக எப்படி கூற முடியும்? அதாவது aid and advice of the ministers, governor can act only on the aid and advice of the council of ministers என்று மிக தெளிவாக இருக்கின்ற ஒரு சூழ்நிலையில் வந்து நீங்க மறுபடியும் மறுபடியும் எதற்கு இந்த அரசாங்கத்துக்கு எதிராக நீங்க வந்து பயணித்துக் கொண்டிருக்கிறீர்கள்? எதற்காக வந்து ஒரு நம்மளுடைய சட்டசபையை வந்து கொச்சைப்படுத்துகிறீர்கள்? எதற்காக மக்களை கொச்சைப்படுத்துகிறீர்கள்? எதற்காக ஒரு முதல்வருக்கு எதிராக பேசிக் கொண்டிருக்கிறீர்கள்? எதற்காக ஒரு கட்சி மேல இவ்வளவு வந்து ஏறத்தாழ என்ன என்ன கொந்தளிப்புன்னு எனக்கு புரியல. எங்கேயோ கிடக்கின்ற ஒரு மனிதர், ஏதோ ஒரு சர்வீஸ்ல இருந்த ஒரு மனிதர் அங்க. அப்போ எனக்கு தெரிஞ்சு எவ்வளவுதாங்க, நாகாலாந்துல இருந்து வரும்போது அவருக்கு ஒரு பெரிய ஒரு பிரச்சனை, அதாவது என்ன வந்து அந்த மக்கள் வந்து தூக்கி அடிச்சு விரட்டிட்டாங்களே அப்படின்னு ஒரு பிரச்சனை. அதனால இங்க வந்து என்ன பண்ணாரு பாத்தீங்கன்னா, அந்த காழ்ப்புணர்ச்சி எல்லாம் வந்து இங்க வந்து இந்த மக்களோட அப்படியே வந்து கொட்டிட்டாருன்னு நினைக்கிறேன். இப்ப அடுத்ததாக இங்கேயும் இருந்து சுப்ரீம் கோர்ட் இவ்வளவு பெரிய ஒரு சாட்டையால் அடிச்சிருக்குது. இன்னொரு சாட்டையை பார்த்தோம், இங்க சும்மா அப்படியே ஒரு இன்னொரு எக்ஸ்ஐபிஎஸ் இப்படி இப்படி சட்டையால் அடிச்சதுல, இது வந்து ஒரிஜினல் சட்டையில சுப்ரீம் கோர்ட் பலார்னு ஒரு அடி விட்டுருது. அந்த அடியில வந்து இங்கிருந்து ஓடினா இருந்தால் போய் பீகார்ல தான் நிற்கும்.
இதுல இந்தியா முழுமைக்குமே ஒரு தீர்ப்பு ஒண்ணு கிடைச்சிருக்கு. குறிப்பா வந்து இது வரைக்குமே வந்து காலக்கெடு அப்படின்றது வந்து இல்லாம இருந்துச்சு. மசோதாக்கள் மீது ஆளுநர்கள் முடிவெடுக்கணும் அப்படின்றது விஷயம் வந்து இல்லாம இருந்துச்சு.
ஆமா,
ஆனால் இந்த தீர்ப்பின் மூலமாக ஒரு மாசம் இல்ல சில பிரிவுகள்ல மூன்று மாசம், அது வளதான், அதுக்கு மேல உங்களுக்கு டைம் லிமிட் கிடையாது அப்படின்ற ஒரு முக்கியமான ஒரு விஷயம் அதுல அந்த தீர்ப்புல இருக்கு. இதுவே வந்து ஒரு ஒரு ஹிஸ்டரியா தான் பார்க்கப்படுது அப்படின்றாங்க. நீங்க எப்படி அதை பார்க்கறீங்க?
அப்பீல் போயிருவாங்க, வேற ஒன்றும் கிடையாது. அதான் பண்ண போறாங்க. அதாவது என்ன ஒரு இவருக்கு எதிராக பாஜக எதிராக ஒரு தீர்ப்பு வந்தா அவர் வந்து நேரா அப்பீல் போயிருவாங்க. இனி ஒரு சுப்ரீம் கோர்ட் வந்து எந்த அளவுக்கு அவர்களுக்கு வந்து ஒரு ஒரு அழுத்தம் கொடுத்தால் இந்த அளவு இந்த மாதிரி ஒரு தீர்ப்பு வரும். யார் அழுத்தம் கொடுக்கிறது? பாஜகவை சார்ந்த ஆளுநர்கள், பாஜக ஆளுநர்கள் எடுத்துக்கொள்ளலாம். எத்தனை பேர் கேஸுக்கு போயிருக்காங்க? இது மட்டும் கேரளா போயிருக்கு, தெலங்கானா போயிருக்கு, பஞ்சாப் போயிருக்கு, தமிழகம் போயிருக்கு. இந்த மாதிரி ஒவ்வொரு மாநிலமும் அங்க போய் மன்றாட வேண்டிய ஒரு கதிகேடுக்கு வந்து சுப்ரீம் கோர்ட். எங்க சுப்ரீம் கோர்ட் இதுதானே இதான் வேலையா? எங்க எவ்வளவோ கேஸ் இருக்குங்க, ஆயிரக்கணக்கான கேஸ்கள் வந்து இருக்கின்ற ஒரு நிலையில வந்து கொஞ்சம் ஒரு ஒரு மனிதாபிமானத்தோட, ஒரு ஒரு மினிமம் ஒரு கர்டசியோட, ஒரு மினிமம் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்போட ஒரு கவர்னர் நடந்து போயிட்டா இது இது இந்த பிரச்சனையே கிடையாது. ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாலே கவர்னர்கள் இருந்தார்களே, அவர்களுடைய அவர்கள் என்ன செய்து கொண்டிருந்தார்கள்? அவர்களும் அரசியல்வாதிகள் தான், அவர்களும் காங்கிரஸுக்கு ஒத்தாசை தான் செஞ்சாங்க, ஒத்தாசைன்னு சொல்லலாம், ஒத்தாசை தான் செஞ்சு கொண்டிருந்தார்கள். ஆனால் இந்த அளவுக்கு ஒரு ஒரு கீழ்த்தனமான செயலில் வந்து யாருமே ஈடுபட்டது கிடையாது. ஒரு மாநிலத்தை முடக்க வேண்டும் என்று யாரும் பாடுபட்டது கிடையாது. ஒரு மாநிலத்தில் இருந்து கொண்டு அது ஆளுங்கட்சிக்கு இல்லை என்றால் பாஜகவுக்கு இல்லை என்றால் காங்கிரஸுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு கேம்பெயின் நடத்தினது கிடையாது. இவர் அதான் செஞ்சு கொண்டிருக்கிறாரு. இவர் என்ன இவருடைய சோசியல் மீடியா அக்கௌண்ட்ஸ்ல போய் பாருங்க, என்ன இருக்குன்னு பாருங்க. இந்த முதல்வர் செஞ்ச ஒரு சொன்ன திட்டம் இன்னைக்கு வந்து ஒரு ஒன்பது புள்ளி ஆறு சதவீதம் வந்து வளர்ச்சி தமிழ்நாட்டுல போன வருஷம் வந்து அமோகமான வளர்ச்சி. இது வந்து எட்ட முடியாத வளர்ச்சிங்க. அடுத்த வருஷம் வந்து இது வந்து வருமானம் எல்லாம் நமக்கு தெரியாது. அப்படி இருக்கின்ற ஒரு வளர்ச்சி, அப்படி இருக்கின்ற ஒரு வளர்ச்சியை வந்து இவர் வாழ்த்த வேண்டாம். ஏதோ ஒன்று அது அட்லீஸ்ட் முதல்வர் ஒரு ஸ்டேட்மெண்ட் போட்டிருக்காரு, ரீபீட் பண்ணிட்டு போக வேண்டியது தானே. ஒரு விஷயம் கூட இந்த மாநிலத்துக்கு நல்ல நல்லா இருக்கின்ற ஒரு விஷயம் கூட செய்யாத ஒரு கவர்னர் இவர் வந்து இந்த அளவுக்கு வந்து வாங்கினவருக்கு நிச்சயமாக இவர் வந்து பதவி விலக வேண்டும். இல்லை என்றால் பாஜக அரசாங்கம் இவரை வந்து திருப்ப அழைக்க வேண்டும். இதுல ரீகால் என்று கூறுவோம், திரும்ப அழைக்க வேண்டும். பாஜகவுக்கு தான் பெரிய ஒரு வெக்கக்கேடா இருக்கிறது இந்த மாதிரி கவர்னர்ஸை வச்சுக்கொண்டு. அதாவது பல கவர்னர்கள் பல விதமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆஹ் குறிப்பாக தமிழிசையினோட அந்த அப்ரோச் பாருங்களேன். தமிழிசையினோட அப்ரோச்னால என்னாச்சுன்னு பாத்தீங்கன்னா, அதாவது மூணு பில்ல வந்து அவங்க டப்பு நான் கையெழுத்து போட்டு அனுப்பிச்சிடுறாங்க. அதனால சுப்ரீம் கோர்ட் பெரிதாக வந்து அது கண்டுக்கல. அந்த கேஸ்ல வந்து நீங்க வந்து துரிதமாக வேலை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பஞ்சாப் கேஸ்ல பாருங்க, ஏறத்தாழ இதே மாதிரி தான். கவர்னருக்கு என்ன அதிகமான பவர் இருக்கா, இந்த மாதிரி எல்லாம் கேட்டு அவங்க ஒன்று விட்டாங்க. இப்படி ஒவ்வொரு ஸ்டேட்டும் போய் நிக்கிறதுனாலதான் இவர் வந்து என்ன சொன்ன செஞ்சாரு பாத்தீங்களா, இவர் வந்து எனக்கு தாங்க அதிகாரம், இவங்கெல்லாம் ஏன் இவன் எவன் அந்த ரேஞ்சில் பேசணும்னாலதான் இன்னைக்கு வந்து அடி வாங்குறாரு.
நான் நிறுத்தி வச்சாவே அது வந்து நிராகரிக்கப்பட்டதான் அர்த்தம்னாரு.
ஆமாமா, அது இது இது டைம்ஸ் ஆஃப் இந்தியாவுக்கு ஒரு பேட்டி கொடுத்தாரு. ஏதோ நான் தான் இங்க வந்து ராஜா, நான் சொல்றதுதான் இங்க சட்டம் என்றது இல்லை, அப்புறம் எதுக்கு அரசியல் சாசன சட்டம்? இவர் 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 வந்து இந்த பதவிக்கு இவர் இந்த பதவி என்னன்னு கூட இவருக்கு தெரியாதுங்க. அதுதான் இவருக்கு புது புதுசு. இவருடைய வாதங்களும் சரி, இவர் பேசுவதும் சரி வச்சு பார்க்கும்போது நிச்சயமாக ஹண்ட்ரட் பர்சன்ட் இவருக்கு வந்து இந்த அரசியல் சாசன சட்டம்னாலும் ஒன்றும் தெரியாது. இவருக்கு நிச்சயமாக ஒரு மாநிலம் எப்படி வந்து ஒர்க் ஆகுதுன்னு இவருக்கு தெரியாது. இப்போ ஃபர்ஸ்ட் இவருக்கு அட்லீஸ்ட் ஒரு கிளாஸ்க்கு அனுப்பணும். அரசியல் சாசன சட்டத்தை படிச்சுட்டு வாங்கன்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு கிளாஸ்க்கு ஒரு அனுப்பலாம்னு நினைக்கிறேன்.
தமிழ்நாடு அரசு இந்த வழக்கு தொடுத்து மன்றத்துல வெற்றி பெற்றிருக்கிறதையும் பார்க்க முடியுது. He is illegal, ஆளுநர் ரவி செஞ்சது எல்லாமே இல்லீகல்னு சட்டவிரோதம்னு சொல்லிட்டாங்க. இது மிகப்பெரிய வெற்றியாகத்தான் ஸ்டாலின் அவர்கள் பார்க்கிறாரு. நீங்க எப்படி அதை புரிஞ்சுக்கிறீங்க?
நிச்சயமாக அதாவது இப்போ வந்து வரையறை வந்து அதாவது என்னென்ன செய்யலாம் என்னென்ன செய்யக்கூடாது, இது வந்து அப்பீல் போறாங்க, அது வந்து ஓவர் டர்ன் ஆகும், அதெல்லாம் பரவாயில்ல. ஆனால் இது வந்து லேண்ட்மார்க் ஜட்ஜ்மெண்ட். என்னை பொறுத்தவரை பத்து வருடத்தில் வருகின்ற ஒரே ஒரு லேண்ட்மார்க் ஜட்ஜ்மெண்ட். சுப்ரீம் கோர்ட் வந்து has stood up for the rights of the people என்று நான் நினைப்பேன். எலக்ட்ரல் பாண்ட் ஜட்ஜ்மெண்ட் சொல்லுவாங்க, எலக்ட்ரல் பாண்ட் ஜட்ஜ்மெண்ட் கிடையாது. இது வந்து ஃபார் ரீச்சிங் கான்சிக்வன்சஸ். ஒரு கவர்னரை வைத்துக் கொண்டு ஒரு மாநிலத்தை அழிக்க முடியும் என்று பாவித்துக் கொண்டிருக்கின்ற பாஜகவுக்கு நிகழ்ந்த ஒரு பெரும் ஒரு பின்னடைவு. கவர்னர்கள் தன்னிச்சையாக நடந்து கொண்டு அவர்கள் தான் ராஜாக்கள் என்று பாவித்துக் கொண்டவர்களுக்கு ஒரு பெரிய செருப்படியாக இதை பார்க்க வேண்டியதாக.
நன்றி சார், நிறைய விஷயங்களை ஆணித்தரமா பகிர்ந்திருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி பாலாஜி.